பேருந்தில் பயணி ஒருவர் பாலியல் சீண்டல் செய்ததாக பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த தீபக் என்பவர் துணிக்கடை ஒன்றில் விற்பனை மேலாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். அவர் வேலை சம்பந்தமாக அடிக்கடி பேருந்தில் பயணிப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி பணி தொடர்பாக கண்ணூருக்கு சென்றுள்ளார். அப்போது தீபக் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பெண் ஒருவர் செல்பி வீடியோவை ரகசியமாக எடுத்து வெளியிட்டார். பேருந்தில் தீபக் அந்த பெண்ணிடம் அத்துமீறுவதை ரெக்கார்ட் செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். இந்த வீடியோ வைரலான நிலையில் தீபக் மீது விமர்சனங்கள் குவிந்தன. முதலில் நான் அதை கண்டுகொள்ளவில்லை, ஆனால் அவர் வேண்டுமென்றே செய்வது தெரிந்ததும் வீடியோ எடுத்தேன் என அந்த பெண் கூறியிருந்தார். இந்த நிலையில் தீபக் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது வீட்டில் ரூமில் இருந்த தீபக் நீண்ட நேரமாக கதவை திறக்காததால் சந்தேகப்பட்ட பெற்றோர் கதவை தட்டியுள்ளனர். அவரிடமிருந்து எந்த பதிலும் வராததால் பெற்றோர் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களை அழைத்து கதவை உடைத்துள்ளனர். அப்போது தீபக் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். வீடியோ வைரலான நிலையில் தீபக் மன உளைச்சலில் இருந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். தன் மீது எந்த தவறும் இல்லை, உள்நோக்கத்துடன் இது நடக்கவில்லை என பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டை தீபக் மறுத்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி போலீசார் இயற்கைக்கு மாறான மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.